அனைவருக்கும் வணக்கம். இது Tamil puyal channel. இப்பொழுது நாம் சென்றிருப்பது chidambaram அடுத்த விபீஷணபுரம் என்ற பகுதி. அந்த இடத்தில் வடலூரில் உள்ள சத்தியஞான சபை போன்ற ஒரு கட்டடம் அங்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு பல நேரங்களில், குறிப்பாக தைப்பூசம் மற்ற நேரங்களில் மிகச்சிறப்பான முறையில் அங்கு வடலூரில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடைபெறுமோ அந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் இங்கே நடைபெறுகின்றது. மக்கள் திரளாக வந்திருந்து அந்த ஜோதி தரிசனத்தை கண்டு பக்தி பரவசம் அடைகின்றார்கள். மக்களுடைய அந்த உணர்ச்சிபூர்வமான அந்த காட்சியை இங்கு நாம் காணலாம். நண்பர்களே, Tamil puyal சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வள்ளலாருடைய அருளை பூரணமாக நீங்கள் பெற விரும்புகிறேன். இப்பொழுது நாம் இந்த சபை நிர்வாகிகளிடம் பேசி மேலும் பல விவரங்களை அறிந்து கொள்வோம்.
உங்கள் பேர் என்னங்க ஐயா?
வாருங்கள்.
தைப்பூசம் இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறோம். இந்த சபையை பற்றி கொஞ்சம், என்னுடைய வரலாற்றை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஞானசபையை வந்து வடலூரில் இருக்கிறது போல இங்கே அமைச்சிருக்கிறோம்.
ஆ
இது வந்து ஆரம்பத்தில் என்ன வள்ளலார் கையெழுத்திடும்போது chidambaram ராமலிங்கம்னு பெயர் போட்டிருக்காரு. ஆனால் chidambaram ராமலிங்கம்னு பெயர் போட்டிருக்காரே தவிர chidambaramத்தில் அவருக்குன்னு ஒரு கோயில் இல்லையே, அது ஒரு கோயில் இங்கே அமைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு 2 பேருக்கு உருவாகி அந்த அதில் வந்து ராகவன் ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து ஜெகஜோதிநாதன், 2 பேரும் சேர்ந்து எப்படியாவது ஒரு கோயில் கட்ட முயற்சி பண்ணாங்க. அதன் மூலம் இங்கே வந்து சத்திய ஞான சபை கட்ட ஆரம்பித்தாங்க. இந்த சத்திய ஞான சபை வந்து அங்கே வடலூரில் இருக்கிறது போலவே எண்கோட வடிவத்திலும் சிற்சபை பொற்சபையெல்லாம் அமைச்சு அங்கே எப்படி ஜோதி காமிக்கிறாங்களோ அதே போல் இங்கே ஒவ்வொரு தைப்பூசத்துக்கும் தைப்பூசத்தினாலன்ட்டு 5 கால பூஜை ஜோதி தரிசனம் நடக்குது.
அன்னதானம் அதே போல் நடக்குங்களா?
அன்னதானம் ஒவ்வொரு மாதமும் பூசத்தன்னைக்கு ஒரு 200 பேருக்கு இதுலேருந்து 250 பேருக்கு இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
தின பூஜைன்னா நைட்டில் வந்து 8 மணிக்கு ஏதாவது ஒரு பிரசாதம்.
ம் ம்.
இது வந்து கொடி ஏற்றுற நாள்னு வடலூரில் என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி அதே நடைமுறை, அதே பூஜை, அதே பின்பற்றுறோம்.
ஓ, வடலூரில் என்ன அதே நடைமுறை இங்கேயும் பின்பற்றுறீங்க. ம். ஓ.
அப்படியே நாங்கள் ஜோதி கட்ட நேற்றுக்கும் அன்னதானம் 3 வேளையும் இன்றைக்கும் அந்த அங்கே எப்படி ஜோதி காட்டுறாங்களோ அதே வழிமுறையிலே நாங்களும் பண்ணிக்கிட்டோம்.
ம் ம் ம். ஆ ஆ அதே நேரத்திலே
அதே டைமில் நாங்கள் பண்ணிக்கிட்டு ஜோதி காட்டுறோம்.
ஜோதி காட்டுறீங்க. ஓ.
சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களும் அதே மாதிரி நேற்றுக்கும் காலையில் ஒரு 500 பேருக்கு டிஃபனு நல்லாவே வந்து இட்லி, பொங்கல், வடை, கேசரி, மத்தியானம் வடை பாயசத்தோட வத்த குழம்பு, சாம்பார், ரசம், அது மாதிரி இன்றைக்கும் அதே மாதிரி பண்ணுறோம்.
ஆ ஆ ஆ. ம் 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 ம். இப்போ இன்னைக்கு மத்தியானமும் சாப்பாடு இருக்குங்க. ஆமாம். ஓ ஓ ஓ.
இன்றைக்கும் அதே மாதிரி செய்கிறோம். இன்றைக்கி காலையில் 6 மணி ஜோதி, அப்புறம் வந்து 10 மணி ஜோதி, அப்புறம் 1 மணி ஜோதி காட்டுவோம்.
ம் 10 மணி ஜோதி. ஆ
அப்புறம் அதை விட்டு 8 மணி ஜோதி, அதை விட்டு 10 மணி ஜோதி.
ஆ ஓ
அதுக்கடுத்து இன்னைக்கும் மதியானம் அன்னதானம், நைட்டுக்கும் அன்னதானம்.
ம். ஓ, இன்னைக்கு இரவும் வந்து ஆ ஆ
இரவும் கண்டிப்பாக எல்லாருக்கும். இது வந்து ஒரு 17 வருஷமாக தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ
ஜோதிநாதன் ஒரு எனக்கு அண்ணனாக தான் வேணும்.
ஜெகஜோதி. ம்
அவங்க வந்து தான் இதுக்கு இந்த கோயிலுக்கு எப்படி அடிக்கல் நாட்டினது, அவங்க இவ்வளோ பெரிய கட்டடம் கட்டினது, அந்த கோவில் வடலூரில் எப்படி அந்த வழிமுறை இருக்கோ அதெல்லாம் பண்ணது அவங்க தான்.
ம் ம் ம்.
அவங்க இப்போ மறைஞ்சிட்டாங்க.
ஓ ஆ ஆ ஆ
ஆனால் அவங்க ஞாபகமாக அது வழியாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் முக்கிய காரணம் அவங்க தான் காரணம்.
ஓ
இந்த இடத்துல அவங்க தான் இதுக்கு வந்து முக்கிய காரணமே என்ன சொல்ல போனீங்கன்னா அது அழியாது.
ம் ம்.
அவங்க பேர் என்னைக்குமே அழியாது. அவங்க தான்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் செய்யக்கூடிய சேவை வந்து ரொம்ப வியப்பாக பாராட்டுக்குரியது. நிறைய பேருடைய பசியை நீங்கள் வந்து வள்ளலாருடைய வழியில் அவருடைய போதனையை பின்பற்றி ரொம்ப செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி உங்களுக்கு.
மகிழ்ச்சி. தொடர்ந்து நாங்கள் காப்போம்.